ஒருத்தன் நம்மளை மதிக்கலைன்னு வச்சுடுங்க, அந்த தாயோலியை நம்ம வந்து மதிக்க வைக்கணும்னு எல்லாம் நினைக்க கூடாது.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அந்த யாரு நம்மளை மதிக்கிறது? இந்த நாய் மதிச்சு நமக்கு என்ன கிடைக்க போகுது?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
அதனால இந்த பொண்ணை பத்தி கவலைப்படாம நம்ம கடந்து போகணும், சரியா?
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. ஆரம்பிக்கலாமா? பிகரு என்ன பீஸ், இது என்ன ஐஸ், இதெல்லவோ ஐஸ்.
அவங்களா எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே.
என்ன வேணா பண்ணலாம் ஜூ, வர்த்து ரெடி தெறிக்க விடலாமா?
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
நீ என் மனச அவகிட்ட கொடுத்த, அவ அப்பன் கோபக்கார, அண்ணன் கூட அவசர.
நீங்க தொல்லை தாங்க முடியல. அங்கிள் ஒழிப்பு படைன்னு ஒண்ணு அமைச்சாதான்டா அதுக்கெல்லாம் கரெக்டா இருக்கும்.
என்னோட நடந்த என் நிழலே,
என்னோட நடந்த என் நிழலே.
இதுதான் அப்பவே கள்ளிப்பால் ஊத்த சொன்னேன்.
எங்களுக்கும் புரியல. நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள நம்ப வச்சு.
விஜய் என
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
ஏண்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
உங்க வீடு தெரிஞ்சா பவுடர் போட்டு வந்திருக்கு.
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாரா?
செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட இருந்து சட்டத்தை பாஸ் ஆக்கி எங்க தாலியெல்லாம் அறுக்கிற?
இப்படி ஒரு பூதத்தை பெத்து வச்சிருந்தீங்கன்னா பட்டாளத்துக்கு மட்டுமா போவான், பரலோகத்துக்கே போவான்.
போட்டு வந்து தலானி வச்சு மறைக்க கூடாது.
ஃபோக்கஸ் ஆகாம தனியெல்லாம் ஒரு மனுஷனாடா.
நீ ஏழு ஸ்வரம் போல வந்தா எட்டாம் ஸ்வரம் நானா.
எட்டா ஸ்வரம் நானா.
அவதான் அவதான். வா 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 வா. இனிமேல் இவன் ஆளு எவனா பாத்தீங்கன்னா கொட்டையை வெட்டிடுவேன்.
உன் வாழ்க்கை தலைகீழ மாறப்போகுது.
நிச்சயமா நடக்குமா சாமி?
நிச்சயமா நடக்கும். மேல பாரு, அவன் முகம் தெரியும்.
லைஃப் ஒரு போட்டுங்கண்ணா, சேஃப்டியா போட்டுங்கண்ணா. லவ்ல மாட்டிக்கிட்டா சேத்துல சிக்கிடுனா.
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
சுத்த போத்திட்டு போடா என் சுண்ணி.
ஹாப்பி பர்த்டேடா. Thanks. உனக்கு என்ன பிடிக்கும்?
கொஞ்ச நாள் ஆள் மாறிட்டே வரான்.
என்ன பண்றது, நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், முடியல.
இந்த மாதிரி வானவில் பாய்ஸ் நான் பார்த்ததே இல்லடா.
கொட்டவங்க பையல துண்டு துண்டா வெட்டிடுவேன்.
திவ்யா, உங்க அம்மா அப்பா எல்லாம் உடனே தலைமறைவாக சொல்லிடு, ஓகேவா?
எதுக்குடா அவங்கள தலை
ஏழு என்னலே இது
மருவாக சொல்ற?
என்ன கவர்மெண்ட் கிட்ட அப்ரூவல் வாங்காம மானம் வளர்த்தா போலீஸ் பிடிக்காம என்ன பண்ணுவாங்க?
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
கொட்டது வெத்து கொட்டது நீ முறை பத பாத்து.
கடலு கடலு கடலு.
உனக்கு ஏதாவது இருக்கா? உனக்கு அறிவு இருக்கா?
கிளம்புற கடலு, நான் படகு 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 நில மதக்குற படகு.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
உதடு சுகர் உடம்பு ஃபயர் டோட்டல் கிளாமர்.
அடிச்சு முன்னேற வேலையை பாடுறான்.
அவ ஒருத்தி மட்டும்தான், அவ மட்டும்தான்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
இவனுக்கு வயசுக்கு தகுந்த சவகாசமே இல்லடா.
இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செருப்பால் அடிங்க, விளக்கமாத்தால் அடிங்க. இந்த இதை ஷேரே பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. எங்கேயா போங்கடா. ஏன்டா?